எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில் காது ஆட்டுக்குட்டிகள், அதாவது ஜமுனாபாரி குட்டிகள் ப்ளஸ்ஸு போயர் கிராஸு எல்லா ரகமான ஆட்டுக்குட்டிகளும் நல்ல குவாலிட்டியான வகையில் கொண்டாடுறாங்க. நம்ம அனுஸ்பாய் தான் கொண்டாந்துட்டு இருக்காரு. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். பெரிய பெரிய கடாய்கள்லேருந்து அருமையான காது ஆட்டுக்குட்டி மட்டும் கொண்டாந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவரை கேட்டுருவோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? என்னென்ன ரகங்கள் கொண்டாந்துருக்கீங்க?
சந்தைக்கு ஒரு 15 குட்டி தான் வந்துருக்கு.
15 குட்டி தான். ஏன்
மீதியெல்லாம் வர வழியில இருக்கு.
வர வழியிலே சேல் ஆயிருச்சு.
ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு வந்து ஜமுனாபாரி மட்டும்தான் வந்திருக்கா இல்லை வேற பிரீடு வந்திருக்கா?
ஜமுனாபாரி பீட்டல் மட்டும்தான், ஒரு தலச்சேரி ஆடு மட்டும்தான் வந்து.
ஜமுனாபாரி பீட்டல் ப்ளஸ் தலைச்சேரி ஆடு.
ஆமாம்,
இப்போ பால் குட்டியிலிருந்து மேய்ச்சல் தரோம், அது போக அருப்புக்கு ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகே. இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
நான் கேரளாவிலேருந்து வரேன், நான் வயநாடு.
வயநாடு.
அனிஷ் பாய் என் பேர்.
ம்
88 38 74 20 25 என் நம்பர்.
சரி ஓகே. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் தமிழ்நாட்டில் குன்னத்தூர் ஆட்டு சந்தை மட்டும்தான் போவேன்.
குன்னத்தூர் மட்டும்தான், வேற எதுக்கும் போகிறதில்ல. ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் இருந்தாங்கன்னா அங்கே வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க.
வேற எதுக்கு அடிச்சாலும்
அதனால தான் கேட்குறேன். குன்னத்தூர் மட்டும்தான்.
அன்னூரில் வந்தால் எப்போ ஃபோன் அடித்தாலும் இருக்கும்.
அன்னூரில் வந்தாலும் பார்க்கலாம். சரி ஓகேம்மா, அப்படியே பார்த்துடலாம் இன்னைக்கு விலை நிலவரம். ஃபர்ஸ்ட் இது என்ன ஒரு ஆட்டுங்குட்டியா? ரெண்டும் ஒரு ஆட்டுங்குட்டி.
ஒரு ஆட்டோட
இது ரெண்டுமே என்ன ரேட்டுமா வருது?
அது ஆடு இருக்குங்க, ஆடோட
ஆடோடையா? ஓ, ஆடோட கொண்டாந்துருக்காங்க. சரி, இது குட்டி மட்டும் கேட்டால் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
குட்டி மட்டும் கேட்டால் 24 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
24 ரூபா. இது என்ன ஜமுனாபாரி கிராஸா ஒரிஜினலா?
ஜமுனாபாரி இல்லைங்க, அது பீட்டல் குட்டி ஒன்று, ஜமுனாபாரி கிராஸ்.
பீட்டல் ஒன்று, ஜமுனாபாரி கிராஸ் ஒன்று, ரெண்டும் சேர்ந்து 24. எத்தனை நாளான குட்டிமா இது?
அது 2 மாதம்
2 மாச குட்டி, 24 சொல்றீங்க. பேசினா அனுசரிச்சு தருவீங்களா?
குறைச்சி கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். மேய்ச்சல் தரோம். சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இதான் ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஏ ஒரிஜினல் ஜமுனாபாரி குட்டிங்கிறாரு. இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது 2 மாதம்
2 மாசமான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஜோடியோட 35 ரூபா வரும்.
35. கெடாயா பறவையா?
இது கெடாய்
கெடா குட்டி. இது ஒன்று மட்டும்தான் இருக்கு, இன்னொரு ஜோடி இருக்கா?
கீழே வேறு.
இது கெடா குட்டி. இது மட்டும் வாங்கினா
இது மட்டும் வாங்கின ஒரு 17 ரூபா.
17.
ஆமாம்,
சரி ஓகே. இதோட ஜோடி பார்த்துடலாமா? உள்ள இருக்கா?
ஜோடி உள்ள இருக்கு.
உள்ள இருக்கு. சரி, அதை தனியாக பார்த்துக்குவோம்.
இது அது ஒரு ஆட்டு
இது ரெண்டுமே ஒரு ஆட்டுக்குட்டியா? ரெண்டுமே ஒரு ஆட்டுக்குட்டி. ஆனால் இது மட்டும் தனியாக எடுத்துருங்க. இது ஜமுனாபாரியா?
ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஒரிஜினல் ஜமுனாபாரி. இது எத்தனை நாளான குட்டி?
இது 2.5 மாதம் ஆனது.
2.5 மாசமா? ஏவா இப்பவே வெதர் இவ்வளோ பெருசா இருக்கு.
அதான் 2.5 மாதம் யார்கிட்ட
கேட்டுக்கலாம். சரி ஓகே. ரெண்டுமே ஒரு ஆட்டுக்குட்டி. அது ஒரு ஆட்டுக்குட்டி ரெண்டுமே.
கிடை நல்லா பால் குடிச்சிருச்சு, பொட்டையாடு பால் கம்மியாக குடிச்சிச்சு, அதான் கடை கொஞ்சம் பெருசாக இருக்கு.
கெடா நல்லா பல்கா இருக்கு. இது வந்து என்ன ரேட்டுமா வருது ஜோடி?
இது ரெண்டு 38,000 வரும்.
38 வருது. நல்லா சூட்டிப்பான கெடா குட்டி, வாங்கினா ஜோடியா வளர்த்திக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
38 ரூபா சொல்றீங்க ஜோடியா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏதோ 1000 500 கம்மி பண்ணே கொடுத்துருவோம்.
1000 முன்ன பின்ன. கட்டுப்படியா ரேட்டா இருந்தா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
நம்மளுக்கு கட்டுப்படி, நம்மளுக்கு குட்டிக்கு ஒரு 200 100 ரூபா தான் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
100 ரூபா 200 கிடைச்சா போதுமா? சரி ஓகே. அடுத்துமா
அடுத்த ஒரு தான் தலைச்சேரி
ஒரு தலைச்சேரி ஆடு, பெரிய ஆடா?
பெரிய ஆடும் குட்டி.
குட்டியோட இருக்கா?
அதான் ஒரிஜினல் தலைச்சேரி. தலைச்சேரி சொல்றது ஒரிஜினல் ஆடு
ஒரிஜினல் தலைச்சேரிங்கிறாரு. இது வந்து குட்டியோட இருக்கா?
அதான் குட்டி
குட்டி உள்ள ஒன்னா ரெண்டா?
ஒரு
ஒரு குட்டியோட. கெடா குட்டியே பிறவையாமா?
அது திரவ
பிறவை குட்டி. இது குட்டி ஆடு என்ன ரேட்டு வரும்?
குட்டி ஆடுமே ஒரு 17,500.
17,500. இது பாலெல்லாம் எத்தனை கொடுத்துட்டு இருக்கு?
பால் இப்போ தான் ஃபஸ்ட்டு இது
தலையீத்து. தலையீத்து. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே. ஒரிஜினல் தலைச்சேரி பிறவை குட்டியோட இருக்கும். குட்டி ஓட்ட எத்தனை நாளுமா இருக்கும்?
அது ஒரு 20 நாள் கொண்டாடு.
20 நாள் தான் இருக்கும். சரி ஓகே.
ஜமுனாபாரி ஆடும்
ஜமுனாபாரி ஆடும் குட்டியும்.
கடாடுங்கடா.
இந்த ஜமுனாபாரி என்ன ரெண்டு குட்டியோட இருக்கா?
ரெண்டு குட்டி
ரெண்டு குட்டியோட ஆடு ஜமுனாபாரி ஆடு விற்பனை கொண்டாந்துருக்காங்க. குட்டி அந்த வண்டி கடியில வெகு வெகுன்னு இருக்குங்காட்டி உள்ள பூந்து உட்காந்துக்க மாட்டிருக்கு, வந்துருச்சு வெளியே. இந்த ரெண்டு குட்டியோட ஜமுனாபாரி ஆடு இது என்ன ரேட்டுமா வருது?
35 ரூபாய்க்கு.
35. குட்டி ரெண்டுமே கெடாயா பிறவையா?
ரெண்டு கடாய் குட்டி.
ரெண்டு கெடா குட்டி. ரெண்டு கெடா குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. இது வந்து எத்தனை ஈத்துமா போட்டிருக்கு ஆடு?
ஃபஸ்ட்டு ஆடு.
தலை ஈத்து.
ஆமாம்,
அங்க எல்லாமே ஆடு நல்லா பல்க் ஆனதுக்கு அப்புறம் தான் ப்ரீடே பண்றதா?
4 பல்லு தான்.
ஆடு 4 பல்லோட இருக்கு. குட்டி ரெண்டுமே கெடா ஒன்று பிறகு ஒன்று, ரெண்டு கெடா குட்டி.
இல்லை, ரெண்டு கடாய்.
ரெண்டுமே கெடா குட்டி. குட்டி ரெண்டுமே நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
குட்டிக்கு எப்படியும் ஒரு 25 நாள் 20 நாள் இருக்கும்.
20 நாள் 25 நாள் இருக்கும். சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல்னா 30க்கு மேலே இருந்தாலும்
30க்கு மேல வந்தா கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படியே அடுத்து இப்போ வந்து உள்ள இருக்கிறது இது என்ன ரகத்துல சேரும்?
அது பீட்டல்.
பீட்டல். பீட்டல் இது என்ன ஆடா?
அது பீட்டல் ஆடுங்க, குட்டியோட தான்.
ஆடு குட்டியோடயா இல்லை ஆடு மட்டுமா?
இப்போ முன்னாடி காமிச்ச அந்த வீடியோவில் இருக்க ரெண்டு குட்டி அதான் அந்த ஆடு.
குட்டியோட இருக்கு. ஓ, இந்த ரெண்டு குட்டி, அதாவது இந்த செவலை குட்டி ரெண்டோட ஆடு.
ஆமாம்,
இது என்ன ரேட்டு வருது ஆடும் குட்டியும் சேர்ந்து?
ஆடும் குட்டியும் 36,000.
36,000.
ஆமாம்,
சரி ஓகே. இது இந்த குட்டி தலைச்சேரி முன்னாடி இருக்கிறது கெடா குட்டி, மேய்ச்சல் தரத்துல.
இது தலைச்சேரி கெடாய் குட்டி. ஆமாம், மேய்ச்சல் தரத்துல.
இது என்ன ரேட்டு வருமா?
இந்த குட்டி 11
11 ரூபா. கெடா குட்டி, மேய்ச்சல் தரத்தில் குவாலிட்டியான குட்டி.
குவாலிட்டி குட்டி.
சரி ஓகே. அந்த கருப்புல காது கொஞ்சம் நீளமாக ரெண்டு ஆடு இருக்குல்ல, ரெண்டுமே பீட்டலா?
அது ரெண்டு தான் பீட்டல். ஆமாம், எனக்கு வேணா சொல்லி ஜமுனாபாரி சொல்லி கொடுத்துடலாம்.
இந்த ரெண்டு
ஆனால் அது ஜமுனாபாரி குட்டியே கிடையாது, ஒரிஜினல் பீட்டல் குட்டி.
ஒரிஜினல் பீட்டல். ரெண்டுமே ஜோடியா இருக்கா?
ஆமாம், கடாய் ஒன்று பிறவை ஒன்று.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்றா இல்லை கெடாய் ஒன்று பிறவை ஒன்று ஜோடியா இருக்கு. அது ரெண்டுமே என்ன ரேட்டு வரும்?
அது ரெண்டு 35 ரூபா.
35.
ஆமாம், அது ஒரு 30 ரூபா மேலே தான் வந்தால் கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா முடிக்கலாம்? 30 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். அதாவது குட்டி மட்டும் எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அது 2 மாதம் குட்டி.
2 மாச குட்டி. சரி ஓகே. அது போக வேற ஆடுகள் அவ்வளோதான். ஓகே, இந்த பதிவுகள் வந்து பார்த்துட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணால் விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
அனுசரித்து தான் கொடுத்துருக்கோம்.
வேற என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும் அதை சொல்லிடுங்க.
எல்லா ரகத்துலையும் நான் வீடியோ முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லா ரகமும் கொடுத்துடலாம். பீட்டல், சிரோகி, பரப்பசேரி, புரோயரு, தலச்சேரி, அந்த ரகம் வேணும், அந்த ரகத்தை எல்லா ரகம்.
எல்லா ரகமும் கிடைக்கும். சரி ஓகே, மறுபடியும் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
88 38 74 20 20.
சரி ஓகே, அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரிச்சு
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணோம்னா வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸு வீடியோஸ் அனுப்ப முடியுமா? ஏன்னா எடுத்தோடனே வேறு ப்ரீட் இருந்ததுன்னா அது கேட்டாங்கன்னு வைங்க, வேறு குட்டிகள் இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.